ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காத்திருந்தது போதும், கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். உன்னுடைய கவலைகள் தீரப்போகும் நேரம் வந்துவிட்டது. உடனே என்னுடைய நாமத்தை இன்றே உடனே சொல்லிக் கொண்டேரு. நூற்றி எட்டு முறை என்னுடைய நாமத்தை இன்றே நீ பதிவு செய்துவிடு. உன்னுடைய சூழல் எனக்கு புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது அல்லவா? ஆனால் எல்லாவற்றிற்குமே ஒரு காரண காரியங்கள் இருக்கும் என்று நம்பு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல அதற்கான நேரம், காலம், சூழ்நிலை எல்லாமே வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்கப் போகிறது. காலை எழுந்ததும் என்னுடைய அப்பா எனக்காக என்ன வாக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று நீ தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஏனென்றால் உன்னுடைய மனமானது எதையோ பறிகொடுத்தது போல இருக்கின்றது. உன் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி போனாய். நேற்று மட்டுமல்ல, தினம் தினம் ஏதோ ஒரு கவலை உன்னை ஆட்கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்துள்ளது. ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. இதுவும் மாறும். உன் மனதில் உள்ள அத்தனை சுமைகளையும் நீ இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்கு அதை எப்படி சிறப்பாக ஆக்கப் போகின்றாய் என்பதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. நான் உன்னோடு இருக்கின்றேன். அடுத்த நொடியை கவலையோடு இருக்க நான் உனக்கு அனுமதிக்க மாட்டேன். கவலையோடு இருந்த நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. நேற்று இரவோடு எல்லாமே முடிந்துவிட்டது. உனக்கு நல்ல வாக்கு இப்போது சொல்ல வந்திருக்கிறேன். உன்னுடைய அப்பாவாக நினைக்கும் நான் உனக்கு நல்லது மட்டும்தான் சொல்ல வந்திருக்கிறேன். இதுவரை நன்மைக்காக காத்திருந்தாய் அல்லவா? என்னுடைய கவலைகள் எல்லாம் எப்போது தீரும் என்று காத்திருந்தாய் அல்லவா? என்னுடைய கஷ்டங்கள் எப்போது மாறும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நல்வாக்கை சொல்லத்தான் அப்பா நான் வந்திருக்கின்றேன். காலை நேரத்தில் உன்னை காண வந்திருக்கின்றேன். வலிமையான எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையை தடம் புரளாமல் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. என் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். அதுவே உன் வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி செல்லும். நம்பிக்கையுடன் செயல்படு. உன்னுடைய சோகத்தை மாற்றி உன் மன மகிழ்ச்சி தரவே உன் உள்ளத்தில் அமர வந்திருக்கின்றேன். கலங்காதே. என்னுடைய நாமத்தை இன்றே உச்சரி. இன்றே நூற்றி எட்டு முறை எழுதிவிடு. உன் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் மறையும். உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது நிலைத்து நிற்கும். என் தங்கமே, இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி எவ்வளவோ அத்தனை சக்தியையும் நான் உனக்கு தருகிறேன். உனக்கு தேவையான சக்தி முழுவதுமே என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கும். நீ எல்லாவற்றையுமே சரி செய்ய போகின்றாய். உனக்கு இதுவரை எது எல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ, உன்னுடைய வெற்றிக்கு எது எல்லாம் தடையாக இருந்தனவோ எல்லாமே மாறப்போகிறது. அது எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையப் போகின்றது. என்னுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது.
ஏனென்றால் இந்த நொடி முதல், இதை நீ எப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்மவினை கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்துவிடும். கவலையே படாதே. உன்னுடைய அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். உனக்காக நீ வேண்டியபடி உனக்காக சில பிரச்சனைகளை நான் சரி செய்து வைத்திருக்கின்றேன் தெரியுமா? நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன்னுடைய மதிப்பை நீ உயர்த்தப் போகின்றாய். உன்னுடைய மதிப்பு இழந்த எல்லாவற்றையுமே மீண்டும் பெறப்போகின்றாய். உன்னுடைய எண்ணமே உனக்கு தூண்டுகோலாக இருக்கும். உன்னுடைய எண்ணத்தில் எப்பொழுதும் எதிர்மறையை கொண்டு வந்து விடாதே. ஏனென்றால் இப்போது அருமையான காலகட்டம் உனக்கு, அற்புதமான காலகட்டம் வந்துவிட்டது. நீ மீண்டும் எழும் நேரம் வந்துவிட்டது. உன் கவலைகளெல்லாம் ஓடும் நேரம் வந்துவிட்டது. இந்த அப்பாவின் வாக்கு நிச்சயம் பலிக்கப் போகிறது. நீங்கள் இந்த அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவுமே பெருமிதமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு வாக்கினையும், நான் சொல்லும் ஒவ்வொரு வாக்கினையும் சாதாரணமாக நீ கடந்து விடாமல் அந்த வாக்குகளை உன்னுடைய வாழ்வில் கடைபிடிக்க நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் நிச்சயம் வெற்றியை மட்டுமே தரும். என்னுடைய அப்பா என்னுடைய நன்மைக்காக தானே சொல்கின்றார். அதை நான் எப்படி கேட்காமல் இருப்பேன்? அதை கேட்டு அதன்படியே நடப்பேன் என்று உன்னுடைய உள்மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறதல்லவா? அப்படித்தானே நீனும் நடந்து கொண்டிருக்கின்றாய். அதுபோலவே உன்னுடைய உள்மனது சொல்லது போலவே உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. உன்னுடைய நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கூடி உங்களை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஏனென்றால் எதிர்மறை உன்னை ஆட்கொள்ளாதபடி ஒரு நேர்மறை எண்ணத்தை உனக்குள்ளே கொண்டு வந்து உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையமாக நான் வைத்திருக்கிறேன். அதை மீறி உனக்குள் எப்போதும் மாயை என்ற சிக்கல் எல்லாம் தீராது, நெருங்கவும் முடியாது. உன்னுடைய எதிர்மறை வந்து ஆட்கொள்ளவும் முடியாது உன்னை. கவலைப்படாதே. உங்களுக்கு எதிரான தீமைகள் எல்லாம் குறைய ஆரம்பித்து விட்டது. நேர்மறை எண்ணங்களுக்கேற்ப உன்னுடைய மனதில் உள்ள நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்பவும் நேர்மையான செயல்களுக்கு ஏற்பவும் அற்புத பரிசு ஒன்று உன்னுடைய கையில் வந்து சேரப்போகிறது. என் பரிசு உன்னிடம் வரும் நேரம் உன் கர்மவினை எல்லாம் நீங்கும். உன்னுடைய மன மகிழ்ச்சி எல்லாம் அதிகரித்து கொண்டே இருக்கும். சந்தோஷமெல்லாம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். துன்பங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. சில மட்டும் மிச்சம் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் கரைந்துவிடும். எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்வை புரிந்து பொறுமையாக காத்தாய் அல்லவா? அதற்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு என்றுமே நீ இடம் கொடுத்து விடாதே.
நான் உன் மனதையும் உன்னையும் நேர்மறையாக மாற்றி வைத்திருக்கின்றேன். அந்த நேர்மறைக்குள் நேர்மறை மட்டும்தான் இருக்க வேண்டும். அதில் எந்த ஒரு கசடு இல்லாமல் பார்த்துக்கொள். உன்னுடைய மனதை எப்போதும் நீ தூய்மையாக வைத்துக்கொள். யாரையும் எது சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. காதில் வாங்கினாலும் அதை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. மனதில் குழப்பிக் கொண்டிருந்தால் மூளைக்கு சென்று அதுவே உன்னை அப்படியே மாற்றிவிடும். எதையும் காது கொடுத்து கேட்காதே என்று சொல்கிறேன். அப்படியே கேட்டாலும் மனதிற்குள் கொண்டு வந்து விடாதே. உன் மனதில் நான் இருக்கின்றேன். உன் மனம் முழுவதும் நேர்மறையாக மட்டுமே வைத்திருக்கிறேன். இப்போது நீ எது செய்தாலும் அது நல்லதாகவே நடக்கும். நல்லதிலேயே சென்று முடியும். உனக்கான புதிய சூழல்கள் எல்லாம் ஆரம்பித்து விட்டன. உனக்கான நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றன. நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கை நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கப் போகிறது. உனக்கான நல்லது நடந்து கொண்டே இருக்கும். என்னை நீ இறுக பற்றி கொண்ட பக்தர்களில் நீயும் ஒன்று அல்லவா? நான் உன்னை சோதித்து பார்த்தேன். எவ்வளவுதான் என்னுடைய சோதனைகளையெல்லாம் நீ தாங்கிக் கொண்டே பொறுமையாக இருப்பாய் என்று உனக்கு ஒரு சிறு பரீட்சை வைத்தேன். அத்தனை பரீட்சையிலுமே நீ வெற்றியும் கண்டுவிட்டாய். அவ்வப்போது ஏதோ ஒரு மனக்குழப்பம் உனக்குள் தோன்றினாலும் என் மீது கொண்ட நம்பிக்கை உன்னை விட்டு சிறிது கூட அகலவில்லை. அப்படி இருக்கும்போது நீ என்னை இறுக பற்றி கொண்டு இருக்கும்போது என் முழுமையான உண்மையான பக்தன் நீதானே. நான் உன்னை சோதித்து பார்த்தேன். அதில் நீ வெற்றியும் பெற்றுவிட்டாய் அல்லவா? பொறுமையாக இருந்து உன் கர்ம வினையை நீ குறைத்து கொண்டு விட்டாய் அல்லவா? நீ இழந்த செல்வங்களெல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நல்லது உன் வாழ்வில் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வரும். உன்னை நான் நல்வழி நடத்துகின்றேன் என்பதை நீ நன்கு புரிந்து கொண்டாய். தூரத்தில் இருந்து உனக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்முகத்தோடு நீ அதை எதிர்கொண்டால் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இதுவரை துன்பங்களை சந்தித்த உனக்கு இனி அடிமேல் அடி விழுந்த உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் கஷ்டங்கள் மறைந்துவிட்டன, கவலைகள் ஓடிவிட்டன, துன்பங்கள் தூர போய்விட்டன, குழப்பங்கள் எல்லாம் குறைந்து விட்டன. உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சி பொங்கி வழியப் போகிறது. சங்கோ சந்தோஷம் நிறைந்து இருக்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன்னுடைய அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும். என் மேல் கொண்ட நம்பிக்கைக்கு அற்புத பரிசு உன் வாழ்வில் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு, நல்லது நடக்கும்.